நல்ல கொழுப்பை அதிகரித்து கெட்ட கொழுப்பை வந்து குறைத்து கொள்ளக்கூடிய வழிகள் தொடர்பாகத்தான் இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். பொதுவாகவே எங்களுடைய உடல்ல நல்ல கொழுப்பு, கெட்ட கொழுப்பு என்று இரண்டு வகையான கொழுப்புகள் காணப்படுகின்றது. இதுல இந்த கெட்ட கொழுப்பினுடைய அளவு அதிகரிக்கின்ற போது பல பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டி வரும். இயற்கையான மற்றும் ஆரோக்கியமான உணவு வகைகளை எடுத்துக்கொண்டால் நல்ல கொழுப்பினுடைய சக்தி அதிகரித்து நரம்புகளில் படிந்திருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்பை தண்ணீரை போன்று வெளியேற்றி விடுமாம். இதே நேரத்தில் லவங்கப்பட்ட நல்ல கொழுப்பை அதிகரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இதுல அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் போன்ற பண்புகள் இருக்கின்றதா. தேநீரிலோ அல்லது உணவிலோ இதனை சேர்த்து சாப்பிடுகின்ற போது உடலில் ஏற்படக்கூடிய இவ்வாறான பிரச்சனைகள் வந்து தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்குமாம். இதே நேரத்தில் பூண்டிலும் அலர்ஜி ஏற்படுத்தக்கூடியதாகவும் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் உள்ளதனால நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிக்குமாம். அது மட்டுமன்றி இதய நோய் அபாயத்தையும் இரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியதாக இந்த பூண்டு காணப்படுமாம். மேலும் இரத்த நாளங்களும் ஆரோக்கியமாக இருக்குமாம். மேலும் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இருதய ஆரோக்கியத்திற்கும் நன்மை பயக்கக்கூடிய விடயங்களாக இருக்கின்றது. பாதாம், அக்ரூட் பருப்புகள், சியா விதைகள் மற்றும் ஆளி விதைகள் நல்ல கொழுப்பை அதிகரிக்க உதவுகின்றதாம். மேலும் அவகோடாவிலும் நல்ல கொழுப்பை அதிகரிக்கக்கூடிய விடயங்கள் இருக்கின்றதாம். இதை தவிர இந்த கெட்ட கொழுப்பை அதிகம் உள்ளவர்கள் இவ்வாறான விடயங்களை அவ்வப்போது சாப்பிடுகின்ற போதோ நிச்சயமாக கெட்ட கொழுப்பு வந்து குறைந்து நல்ல கொழுப்பு அதிகரிக்குமாம். மேலும் ஒளிவெண்ணெயிலும் அதிக நன்மை தரக்கூடிய விடயங்கள் இருக்கிறது. இருதய ஆரோக்கியத்திற்கும் இவை உதவுவதாக கூறப்படுகின்றது. இதே நேரத்தில் கிரீன் டீயிலையும் கெட்ட கொழுப்பை அதிகரிக்கக்கூடிய சத்துக்கள் இருக்கிறதா. எனவே இருதய ஆரோக்கியத்திற்கும் இவை பெரும் பயன்பெறக்கூடிய ஒரு விடயங்களாக இருக்கிறது. சில வகை மீன்கள்ல ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் நல்ல ஒரு மூலமாக விளங்குகின்றது. இவை எச் டி எல் கொழுப்பை அதிகரிக்க உதவுகின்றது. மேலும் இவை இருதய ஆரோக்கியத்திற்கும் பயன்படக்கூடிய மீன் வகைகளாகவும் காணப்படுகின்றன.